ஸ்ரத்தையோடு இந்த 31 நாளும் ஜீவன் முக்திக்காக மற்ற எல்லாவற்றையும் துறந்து ஆழ்ந்து ஈடுபடுங்கள். எனக்குள் என் குருமார்கள் என்னவெல்லாம் கொடுத்தார்களோ அதையெல்லாம் உங்களுக்குள் கொடுக்கின்றேன், மலர வைக்கின்றேன், உங்களுக்குள் அவை மலர வைக்கின்றேன். ஏதாவது செய்யறதுக்கு இந்த தியானங்கள், இந்த முறைகள், இந்த ப்ராசஸ், இந்த யோகா இதெல்லாம் செய்யறதுக்கு டயர்டா இருக்கு, போர் அடிக்குது, இன்னைக்கு விட்டுறலாமே, நாளைக்கு பண்ணிக்கலாமே அப்படின்லாம் தோணுச்சுன்னா உங்க கண்ணு முன்னாடி ஒன்னே ஒன்று தான் வரணும். ஏய், சொல்றதை செய்டா. என் குருமார்கள் எனக்கு சொன்னதுதான் உங்க கண்ணு முன்னாடி வரணும். நான் செய்டான்னு சொல்ல மாட்டேன், சொல்றதை செய்யுங்கய்யா அப்படிம்பேன், ஒழுங்கா செஞ்சிடணும், அவ்வளவுதான். என் குருமார்கள் எனக்கு சொன்ன வார்த்தை தான் உங்க கண்ணு முன்னாடி வரணும். ஜீவன் முக்தி தான் வாழ்க்கையின் ஒரே நோக்கம், மீதி எல்லாமும் வீண். ஜீவன் முக்தி இல்லாமல் எந்த சொத்து, சுகம், உறவு, பணம், காசு, வேலை, பதவி சகலமும் வீண்.
Register for the upcoming UAN Summit. Subscribe to the channel.